இன்னைக்கு நாம என்ன செய்ய போறோம்னா அவல் உப்புமா செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி அவல் எடுத்துக்கணும். என்ன நல்லா காஞ்சிட்டு இருக்கு. கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நல்லா போட்டு பொரிஞ்சுன்னு இருக்கு. இதில் நம்ம வெங்காயம், பச்சை மிளகாத்தையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா பொன் நிறத்துக்கு வந்தனும் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், மல்லாட்டை, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வ வதக்கிக்கணும். அப்புறமா பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்ச அவல் எவ்வளோ சூப்பராக ஊர்ந்துருக்கு பார்த்தீங்களா? நல்லா சாதம் மாதிரி இருக்குது. இப்போ இதை இது கூட சேர்த்துக்கணும். இப்போ எல்லாம் தேங்காவும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் டிஷ். நம்ம சூப்பரான அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கார்னிஷ்க்கு நம்ம தேங்காய் துருவெல்லாம் சேர்த்துக்கலாம். இது குட்டீஸ்க்கும் நீங்கள் குட்டீஸ் கொடுத்தீங்கன்னா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.